அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், இந்நாள் தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர், நாளைய தமிழ்நாட்டினுடைய வருங்கால முதலமைச்சர் மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை பணிந்து வணங்குகிறேன். மேடையிலே வீற்றிருக்கின்ற பொதுக்குழுவினுடைய தற்கால அவைத்தலைவர், கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், கழகத்தினுடைய பொருளாளர், தலைமை கழகத்தினுடைய செயலாளர் ஆகியோருக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையிலே வீற்றிருக்கின்ற தலைமை கழக நிர்வாகிகள், அதேபோல் அரங்கத்திலே வீற்றிருக்கின்ற அனைத்து செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று சொல்லுவார்கள். அப்படி கண்ணடிக்கு கூட திருஷ்டி பரிகாரம் உண்டு. ஆனால் அரசியல் எதிரிகளினுடைய சொல்லடிக்கும் துரோகிகளுடைய சொல்லடிக்கும் ஈடு கொடுத்து அதற்கு தக்க பதிலடி கொடுத்து அவருடைய சொல்லடிக்கெல்லாம் பதிலளிக்கிற வகையில் கடந்து செல்லுகிற நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலருடைய அதாவது அசாத்திய துணிச்சலை, புரட்சி தலைவர் எம்ஜிஆரிடம் கண்ட அந்த துணிச்சலை, புரட்சி தலைவர் அம்மாவிடம் கண்ட அந்த துணிச்சலை நாம் அவரிடம் பார்த்து வியந்து கொண்டிருக்கிறோம். கியூபா நாட்டினுடைய முன்னாள் அதிபர் பிடில் காஸ்ட்ரோ ஒரு முறை சொன்னார், அதாவது உம்மை யார் யார் அதிகமாக விமர்சிக்கிறார்களோ அவர்களெல்லாம் உம்மை பார்த்து பயப்படுகிறார்கள் என்று சொன்னார். எனவே இன்றைக்கு நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளரை பார்த்து அனைத்து அரசியல் கட்சிகளும் அதனுடைய தலைவர்களும் நம்முடைய துரோகிகளும் இன்றைக்கு பயந்து போய்தான் இருக்கிறார்கள். 2 நாட்களுக்கு முன்பு மதுரையிலே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பேசுகிற போது சொன்னார், அவர் உறங்காமல் உழைத்துக் கொண்டிருக்கிறாராம். அது உண்மை அல்ல. அவர் உறங்காமல் உழைத்துக் கொண்டிருப்பதாக சொல்லுவது உண்மை அல்ல. அவர் உறங்காமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்றால், நம்முடைய பொதுச் செயலாளர் அவரை தூங்க விடவில்லை என்பதுதான் உண்மையான கருத்து. ஆனால் இன்றைக்கு நம்முடைய இயக்கத்தை பொறுத்தவரையில் மிக பலமான இயக்கம். இங்கே கூடியிருக்கிறவர்கள் மட்டுமல்ல, வெளியிலே இருக்கிற கோடான கோடி தொண்டர்கள் எல்லாம் அவர்கள் பலசாலிகள். ஆனால் ஒரு பலம் வாய்ந்த இந்த இயக்கத்தை பலசாலிகளான நம்மை இன்றைக்கு எதிர்கட்சியினர், குறிப்பாக ஆளுகிற திமுக கட்சியினுடைய தலைவர்கள் திட்டமிட்டு நம்மை பலகீனப்படுத்துகிறார்கள். அரசியல் விமர்சகர்களை, பத்திரிகையாளர்களை, ஊடக நண்பர்களை எல்லாம் விட்டு நம்மை பலகீனப்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய பலத்தை நம்முடைய தொண்டர்களும் அவர்கள் சொல்லுவதை வைத்து சில நேரத்திலே சோர்வடைகிறார்கள். ராமாயணத்திலே அனுமான் வாயுபுத்திரன், அவனுக்கு அபார சக்தி இருந்தது. ஆனால் ஒரு முனிவனுடைய சாபத்தால் அந்த சக்தியை, அவனுடைய அந்த சக்தியை பயன்படுத்துகிற முறையை அவன் மறந்து விட்டிருந்தான். அதற்கு பிறகு ராமபிரானுக்கு அவனுக்கு இருக்கிற அந்த பலத்தை, அந்த சக்தியை பயன்படுத்துகிற முறையை எல்லாம் சொன்ன பிறகுதான் அந்த வாயுபுத்திரன் விஸ்வரூபம் எடுத்தான். அதை போல இன்றைக்கு வரலாற்று சிறப்புமிக்க இந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் நமக்கு இடுகிற அந்த கட்டளைகள், அவர் எழுப்புகிற அந்த வீர முழக்கம் நிச்சயமாக நமக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் என்ற நம்பிக்கையிலே நீங்கள் இருக்கலாம். எனவே அந்த வகையில அனுமான் எப்படி வாயுபுத்திரன் விஸ்வரூபம் எடுத்து ராமபகவானுடைய வெற்றிக்கு வழிவகுத்து அந்த வெற்றியை ஈட்டி தந்து அயோத்தியிலே, அதாவது ராமனுக்கு பட்டாபிஷேகம் சூட்டுகிற அந்த விழாவிலே ஆனந்த கண்ணீர் வடித்தாரோ, அதை போல எனக்கு முன்னாலே நம்முடைய அன்பு சகோதரி வளர்மதி அவர்கள் சொன்னதைப் போல 2026 தேர்தலில் நாம் மிகப்பெரிய வெற்றியை நாம் ஈட்டி தந்து மக்கள், நாட்டு மக்கள் எதிர்பார்க்கிற அந்த முதலமைச்சராக நாட்டு மக்கள் நம்பிக்கையோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த நாட்டினுடைய மக்களை காக்கிற அந்த முதலமைச்சராக நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்களை முடிசூட்டுகிற அந்த நிகழ்வை பார்த்து நாம் எல்லாம் மகிழ வேண்டும். எனவே இன்றைக்கு இந்த பொதுக்குழுவிலே அவர் ஆற்றுகிற அந்த வீர உரையை கேட்டு நாமெல்லாம் விழிப்போடு இருந்து இந்த தேர்தலை எதிர்கொண்டு நாம் அந்த மகத்தான வெற்றியை அவருக்கு ஈட்டி தந்து அவரை முதலமைச்சராக ஆக்குவதுதான் நம்முடைய குறிக்கோள், நோக்கம், இலக்கு என்பதை மனதிலே வைத்து செயல்பட வேண்டும் என்ற அந்த அன்பான வேண்டுகோளை உங்கள் முன்னாலே வைத்து நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர், நம்முடைய புரட்சி தமிழர் மாண்பு எடப்பாடியாருடைய அனுமதியோடு இந்த இரங்கல் தீர்மானத்தை பொதுக்குழுவின் முன்னாலே வைக்க விரும்புகிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வளர்ச்சிக்காக தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு கழக பணியாற்றிய போது நம் அரசியல் எதிரிகளால் காழ்ப்புணர்ச்சி காரணமாக படுகொலை செய்யப்பட்ட கழக உடன்பிறப்புகள், சாலை விபத்துக்குள்ளாகி அகால மரணமடைந்த கழக உடன்பிறப்புகள், கழக பணியாற்றும் போது விபத்துக்குள்ளாகி மரணமடைந்த கழக உடன்பிறப்புகள், முதுமை மற்றும் உடல்நலக்குறைவால் மரணமடைந்த கழக உடன்பிறப்புகளான கோவை புறநகர் தெற்கு மாவட்டத்தைச் சார்ந்த கழக எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர், சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிய திரு தி.க. அமுல் கந்தசாமி, முன்னாள் கழக அமைப்பு செயலாளரும் ஒருங்கிணைந்த விருதுநகர் மாவட்ட கழக முன்னாள் செயலாளரும் முன்னாள் வாரிய தலைவரும் ராஜபாளையம் ஊராட்சி ஒன்றிய குழு முன்னாள் தலைவருமான திரு ஆர். விநாயகமூர்த்தி, அண்ணா தொழிற்சங்க பேரவை முன்னாள் செயலாளர், முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் திரு you are Krishnan, கழக புரட்சி தலைவி பேரவை இணைச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ் குணசேகரன், மதுரை மாநகர் மாவட்ட புரட்சி தலைவி பேரவை இணைச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு OS Amarnath, Kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு சி ராமசாமி, புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழக பொருளாளரும் மாவட்ட கழக முன்னாள் செயலாளரும் மாவட்ட ஊராட்சி குழு முன்னாள் தலைவருமான திரு VC Ramaiah, Ranipet மேற்கு மாவட்ட கழக அவைத்தலைவர் திரு RGK Nandagopal, Thanjavur மேற்கு மாவட்டம் அம்மாப்பேட்டை தெற்கு ஒன்றிய கழக செயலாளரும் மாவட்ட ஊராட்சி குழு முன்னாள் தலைவரும் ஊராட்சி ஒன்றிய குழு முன்னாள் தலைவருமான திரு AV Suryanarayanan, Namakkal மாவட்டம் எருமப்பட்டி மேற்கு ஒன்றிய கழக செயலாளரும் ஊராட்சி ஒன்றிய குழு முன்னாள் தலைவருமான திரு என் ஜெகதீசன், திருப்பூர் புறநகர் கிழக்கு மாவட்டம் உடுமலைப்பேட்டை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளரும் ஊராட்சி ஒன்றிய குழு முன்னாள் துணைத் தலைவருமான திரு RG Jeganathan, Kanyakumari கிழக்கு மாவட்டம் ராஜாக்காமங்கலம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு பொன் சேகர், மதுரை மாவட்டம் அம்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பொருளாளர் திருமதி மீனால் போஸ், திருவள்ளுவர் தெற்கு மாவட்டம் திருவேற்காடு நகர கழக செயலாளர் திரு SSS Kumar, Tenkasi தெற்கு மாவட்டம் ஆழ்வார்குறிச்சி பேரூராட்சி கழக செயலாளரும் பேரூராட்சி மன்ற முன்னாள் துணைத் தலைவருமான திரு எஸ் சங்கர் உட்பட இரங்கல் தீர்மான புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள 381 பேர்கள் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் உயிரிழந்த கழக உடன்பிறப்புகளுக்கும் மனிதநேய பண்பாளர்களாக மக்களுக்காக பாடுபட்டு உயிர் நீத்த தலைவர்கள், கலை உலக பிரமுகர்கள் மற்றும் சமூகத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த பிரமுகர்களான கேரள மாநில முன்னாள் முதலமைச்சர் திரு VS Achuthanandan, Jharkhand மாநில முன்னாள் முதலமைச்சர் திரு சிபு சோரன், நாகாலாந்து மாநில ஆளுநர் திரு இல கணேசன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னாள் பொதுச் செயலாளர் திரு சுதாகர் ரெட்டி, பழம்பெரும் நடிகை திருமதி சரோஜா தேவி, பிரபல முதுபெரும் திரைப்பட தயாரிப்பாளர் திரு AVM Saravanan, கழக நிறுவன தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் MGR அவர்களின் தனி உதவியாளர் திரு கே மகாலிங்கம், தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தின் முன்னாள் தலைவரும் தமிழ் துறையுலக மூத்த நடிகருமான திரு ராஜேஷ், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் மறைந்த திரு மு. கருணாநிதி அவருடைய மூத்த மகன் திரு மு. க. முத்து, திரைப்பட இயக்குனர் திரு வி. சேகர், பிரபல நகைச்சுவை நடிகர் திரு ரோபோ சங்கர், நடிகர் திரு கோட்டா சீனிவாசராவ், பிரபல நாட்டுப்புற பாடகி நடிகை கொல்லங்குடி கருப்பாயி, நடிகர் திரு அபிநய், அரசு முதன்மைச் செயலாளர் டாக்டர் பீலா வெங்கடேசன், அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் ஜி வள்ளி, ஓய்வு பெற்ற நீதிபதி திருமதி எஸ் ராஜலட்சுமி, மக்கள் குரல் நாளிதழின் மூத்த செய்தியாளரும் சென்னை பத்திரிகையாளர் மன்ற உறுப்பினருமான திரு ஏ.பி. மோகன், கழகத்தின் மூத்த முன்னோடிகளான டாக்டர் நாவலர் இரா நெடுஞ்செழியன், திருமதி விசாலாட்சி நெடுஞ்செழியன் ஆகியோரது மகன் திரு we are Mathivanan Nedunchezhiyan, முதுபெரும் தொல்லியல் அறிஞர் முனைவர் நடன காசிநாதன், எழுத்தாளர் மற்றும் இயக்குனர் திரு சி. பாலமுருகன் மற்றும் கரூரில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி மரணமடைந்த 41 பேர் உட்பட பல்வேறு காரணங்களால் மரணமடைந்தவர்களுக்கு இப்பொதுக்குழு அஞ்சலி செலுத்துகிறது. அவர்தம் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது. முன்மொழிபவர் திரு KP Munusamy சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், தற்காலிக கழக அவைத்தலைவர், கழக துணை பொதுச் செயலாளர், முன்னாள் அமைச்சர்.
மறைந்தவர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் அனைவரும் எழுந்து நின்று 2 நிமிடம் மௌனம் காக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.